என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய வணக்கம் நம்ம குடும்ப உறவுகளை எழுந்ததுனால சொல்ல முடியாத வேதனையிலும் வலியிலும் இவ்வளவு நாளா இருந்தோம் அப்படிப்பட்ட அந்த சூழல்ல நம்ம சொந்தங்களின் மனம் பட்டு இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அதனால அவங்களோட சேர்ந்து அமைதி காத்து வந்தோம் ஆனா இப்படி அமைதி காத்து வந்த நேரத்துல நம்மளை பத்தி வன்ம அரசியல் வலைகள் அர்த்தமற்ற அவதூறுகள்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை பற்றி பின்னப்பட்டன பரப்பப்பட்டன இது எல்லாமே வந்து சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை கொண்டு துடைத்து ஏரியா தான் போகிறோம் பட் அதுக்கு முன்னாடி தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஒரு உரைக்கு ஒரு நாகரிக பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அரசியல் செய்ய விருப்பம் இல்லை அரசியல் செய்ய விருப்பம் இல்லைன்னு அடிக்கடி சொல்ற முதல்வர் நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க இந்த கரூரோட சேர்ந்து இந்த அஞ்சாறு மாவட்டத்துக்கு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் நடத்தி இருக்கிறோம் போயிருக்கிறோம் அங்கெல்லாம் இந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் எங்களுக்கு அந்த இடம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா பெர்மிஷன் தருவாங்களா மாட்டாங்களா இப்படியே இழுத்து அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க நாங்க சொன்னது மாதிரி தான் நாங்கள் ஒரு இடம் செலக்ட் பண்ணி கேட்போம் மக்கள் நல்லா ஸ்பேஷியஸா நின்று பாக்குற மாதிரி பட் அவங்க அதையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு மக்கள் நெருக்கடியோடு நின்று பாக்குற மாதிரி ஒரு இடத்த செலக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க இது வந்து டிஃபால்ட்டா எல்லா இடத்துலயும் இந்த ஒரு ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கும்னு வைங்க அது மட்டும் இல்ல இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் கொடுக்கப்படாத கண்டிஷன்ஸ் பஸ்ஸுக்குள்ளேயே இருந்து பார்க்கணும் மேலே வந்து கை காட்டக்கூடாது இப்படிலாம் ஒரு அதீத கட்டுப்பாடுகளை கொடுத்த உடனே எங்கள் சைட்ல இருந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டோம் அது மட்டும் இல்ல தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அனைத்து கட்சிகளுக்கும் சமமாக ஒரு முறையான ஒரு பொது வழிகாட்டு முறைகள் எஸ்ஓபிஸ் சொல்லுவாங்க அதிகம் வழங்கணும்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தையும் நாடி இருக்கணும் இதுவும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க இப்படி ஒரு அரசியல் காழ்ப்புடன் நேர்மை திறனற்று நம்மளை பத்தி குற்றம் சாட்டியுள்ள குறுகிய மனம் கொண்ட முதல்வர் அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள் உச்ச நீதிமன்றத்தில் அதாவது பதிமூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்ச நடந்த அந்த விவாதங்களை வைத்தும் வந்த அந்த உத்தரவுகளை வைத்தும் இந்த கேள்விகள் இப்படி பொய் மூட்டைகளா நம்மளை பத்தி இந்த அவதூறுகளை அவிழ்த்து விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் அவங்க இந்த கபட நாடக திமுக அரசோட தில்லுமுல்லுகளை தாங்கி பிடிக்க இயலாமல் உச்ச நீதிமன்றத்தில் திக்கு திணறி நின்றது முதல்வர் அவர்களுக்கு மறந்து விட்டதா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம் அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள் காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பத்தி ஃபுல்லா இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமா இதெல்லாம் ஏன் நடக்குது எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க இதுவும் தமிழக முதல்வர் மறந்துட்டாரா அதுக்கப்புறம் அந்த தனிநபர் ஆணையத்தை தலையிலேயே கொட்டி வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க அது வேற விஷயம் இப்படி இப்படிலாம் கேள்வி கேட்ட உடனே உடனே ஏதாவது பதில் சொல்லி ஆகணும்ல அதனால சட்டமன்றத்தில் பேசும்போது உண்மை நிலையை தெளிவுபடுத்தத்தான் அப்படின்னு ஏதோ இந்த சட்ட ரீதியாகவும் சத்தியத்திற்காகவும் நடந்தது போல ஏதோ சாமர்த்தியமா பேசுறதா நினைச்சு பேசியிருக்காங்க இப்படி ஒரு ஐம்பது வருஷமா பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு முதல்வர் அவர்கள் சொன்னது எவ்வளவு பெரிய ஒரு வடிகட்டின பொய்யு சப்பை கட்டுன்னு நான் சொல்லல உச்ச நீதிமன்றம் சொல்லிருக்கிறாங்க அவங்க சொன்னதெல்லாம் கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் லைட்டா பாப்போமா த கமெண்ட்ஸ் விச் பீன் மேட் பிஃபோர் த மீடியா பை தி டாப் ஆஃபீஸர்ஸ் ஆஃப் த போலீஸ் டிபார்ட்மெண்ட் may create doubt in the minds of the citizenry on impartiality and fair investigation. The faith and trust of the general public on the process of investigation must be restored in the criminal justice system. That அரசு காவல் உயர் அதிகாரிகள் ஊடகங்களிடம் பேசியது என்பது பொதுமக்களிடையே நியாயமான விசாரணை நடக்குமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா மாண்பமே சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்புமிகு நீதி அரசர் எஸ் ஐடி அமைத்து உத்தரவிட்டார் மீதும் நீதி பரிபாலனத்தின் மீதும் மரியாதை கொண்டவர்கள் போல ஒரு நாடகத்தனமான கொண்டாட்டத்தை திமுகவும் திமுகவிற்கு விற்கு ஒத்துவோதுவோரும் நடத்தி கூத்தாடி குதூலித்தனர் அல்லவா தாவேக்காவிற்கு எதிராகவும் நமக்கு எதிராகவும் உயர் நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் தீர்ப்பளித்து விட்டதாக விதந்தோதி விழா எடுத்தனர் அல்லவா அந்த உத்தரவை குறித்து சொல்லும் போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமைக்கப்பட்டது நான் கேட்கல உச்ச நீதிமன்றம் சைலண்ட் அபவுட் ஹவு லேர்ன்ட் சிங்கிள் ஜட்ஜ் அரைவ்ட் அட் சச் வாட் மெட்டீரியல் வாஸ் பர்சியூட் பை த கோர்ட் என்று உச்ச நீதிமன்றம் உரத்த குரலில் கேள்வி கேட்டது அப்போதும் கூட உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா இதையும் முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா பெஸ்ட் அண்ட் டெல்ட் வித் பை சிங்கிள் பெஞ்ச் அதாவது பொது வழிகாட்டு முறைகளான எஸ் ஒ பி அமைக்கப்பட்டு வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் வந்த ரிட் மனுவை நீதிபதிகள் டிவிஷன் பெஞ்ச் தான் கையாள வேண்டும் தனி நீதிபதி பெஞ்ச் கையாள கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் சொன்னதல்லவா அது மட்டுமா கோரிக்கையே இல்லாமல் எஸ்ஐடி அமைக்கப்பட்டது எந்த வகையில் சரி என்றும் கேள்வி எழுப்பியது உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் இது எல்லாமே அறியாமலோ இல்ல அறியாதது போலவோ உச்சபட்ச அதிகார மயக்கத்திலிருந்து பேசினாரோ முதல்வர் அவர்கள் மனிதாபிமானம் அரசியல் அறம் மாண்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாம வெறும் பேச்சில மட்டுமே பேசிக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுற ஆட்டத்தை ஆடத் தொடங்கிவிட்டார் முதல்வர் அவர்கள் இதெல்லாம் என்ன உங்களுக்கு புதுசா என்ன நைன்டீன் சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறமே எப்போ கட்சி அவங்க கைக்கு வந்ததோ இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நைன்டீன் செவன்டி டூக்கு அப்புறம் கேள்வி கேட்க ஆளே இல்லாம போச்சு இல்ல அதுக்கப்புறமே இந்த திமுக தலைமை இப்படிதானே இருக்குது இப்போ நாங்க கேட்டோமே இந்த சில கேள்விகள் இதெல்லாம் நான் கேட்கல சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு இதனால என்ன புரிய வருது இந்த கவர்மெண்ட் அந்த விசாரணை மேல சந்தேகம் ஏற்படுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் இதெல்லாம் ஏன் எதுக்காக முதல்வர் அவர்களுக்கு புரியுதா சுப்ரீம் கோர்ட் சொன்னதோட மட்டும் இல்ல நிஜத்திலும் இன்னைக்கு மக்களுக்கு இந்த கவர்மெண்ட் மேல இருக்கிற நம்பிக்கை மொத்தமாக மண்ணுக்குள் புதைந்து விட்டது இதுவாவது முதல்வர் அவர்களுக்கு புரியுதா புரியலனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுக தலைமைக்கு மக்கள் இன்னும் ஆழமா அழுத்தமா புரிய வைப்பாங்க அப்ப கூட இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியும்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழக்க தோஷத்தில் ஒரு அறிக்கையை ஒண்ணு வெளியிடுவாங்களே மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்ட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டு அறிவாளையத்துள்ள போய் ஓடி ஒழிஞ்சுப்பாங்க இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கங்க அந்த அறிக்கைய எப்படி மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் நான் போன பொதுக்குழுவில் சொன்னதை தான் நான் திரும்பவும் சொல்றேன் இயற்கையும் இறைவனும் நம் தமிழக சொந்தங்களின் வடிவில் மாபெரும் மக்கள் சக்தியை நம்ம கூடவே நிக்கும் போது எம் மக்களுக்கான அரசியலை தடுப்பவர் எவர் அதனால தோழர்களே நமக்கு வந்திருக்கிற இந்த இடியூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான் தான் எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம் மக்களோட கை கோர்த்து நிப்போம் மக்களோட களத்துல போய் நிப்போம் நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம் இப்பவும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு பேசுங்க ஒன்னு இன்னொன்னு இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போகுது நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி நமக்கு வாகை சூடுவோம் வரலாறு படைப்போம் இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்